காலை வணக்கம். முன்னெல்லாம் பேப்பரில் பார்த்தா மருமகள் கொள்ளை, ஸ்டவ் வெடித்து கொள்ளை, என்ன தற்கொலை, தூக்கு போட்டு, இது இதே நிறைய கேஸுகள் வந்துட்டு இருந்தது. இப்போ வேறு மாதிரி கேஸுகள் வந்துட்டுருக்கு. என்னுடைய அறிவுக்கு, என்னுடைய பார்வைக்கு இப்போல்லாம் பெண்கள் வந்து ரொம்ப தெளிவாயிட்டாங்க. துணிச்சலாக ஒரு முடிவு எடுத்துடுறாங்க. நமக்கு இந்த இந்த அடிமைத்தனமான வாழ்க்கையை வந்து அவங்க விரும்புகிறது இல்லை. மாமியார் மாமனார் கொடுமைகள் எல்லாம். ஸோ அந்த ஸ்டாட்டிஸ்டிக்ஸாக யார்கிட்ட இருக்கோ அதுதான் நான் சொல்கிற கருத்தை உறுதிப்படுத்த முடியும். அதனால் இருந்தாலும் இந்த வழக்குகள் நடத்த வரத்துக்கு வாய்ப்புகள் வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒன்று ரெண்டு நடக்கிற சம்பவங்கள் தான். இந்த கேஸு வந்து ரொம்ப முக்கியமான கேஸ். எதுக்குன்னு கேட்டால் மருத்துவ சார்ந்த அறிவியல், மெடிக்கல் ஜூரிஸ்ப்ரூடன்ஸ், சட்டம் சார்ந்த மருத்துவ இயல். என்ன சட்டம் சார்ந்த மருத்துவ இயல் சம்மந்தப்பட்டது மெடிக்கல் ஜூரிஸ். என்னன்னு கேட்டிங்கன்னா, இதில் வந்து இந்த பொண்ணு வந்து ஒரு குட்டையிலேருந்து எடுக்கிறாங்க பாடியை. அது வந்து என்னன்னா, இவங்க வந்து one one B one one B evidence act பிரகாரம் த்ரீ not four B சாட்சி க இருந்தால், அதாவது திருமணமாக ஏழு வருடத்துக்கு முன்னாடி சந்தேகப்படும்படியான இறப்பு ஏற்பட்டால் அதை நிரூபிக்க வேண்டியது உன் கடமை தான், கணவரோட இன்லாஸோட கடமை. எப்படி அவங்க அந்த மாதிரி இறக்கிறதுக்கான வாய்ப்பு? ஸோ இவங்க அதை சொல்லியிருக்காங்க. இல்லை அந்த மாதிரி வந்து மா கா காடு போய் விறகு வெட்ட போனாங்க, அதை தவறி விழுந்துட்டாங்க. ஆனால் மெடிக்கல் ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, இவங்க வந்து இவங்களுக்கு ஏற்படுத்தப்பட்ட இறப்பதற்கு முன்னால் ஏற்படுத்தப்பட்ட காயங்களின் விளைவாகவும் அதிர்ச்சியாலும் இறந்து போயிருக்காங்க. இவங்க தண்ணியில் விழுந்து இறந்துருந்தாங்கன்னா இவங்க வயிற்றுலையோ நுரையீரலையோ தண்ணி இருந்திருக்கும். அதனால் இது இல்லாதனால இந்த இது வந்து அடித்து தான் போட்டிருக்காங்க அப்படி. அதனால தான் நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், அடித்து இப்போ தண்ணியில் போடுறதுக்கும் தண்ணியில் மூழ்கி சாவடிக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. ஏன்னா தண்ணியில் மூழ்கி சாவடிக்கும் போது வந்து தண்ணியை குடிப்பாங்க, நுரையீரல்லையும் வயிற்றுலையும் மண்கள் இருக்கும். இந்த உணவு பாதையில் மண்கள், துகள்கள், அந்த டயட்டம்னு சொல்லப்படுகிற சின்ன சின்ன பூச்சிகள்லாம் இருக்கும். இதெல்லாம் பெரிய விஷயங்கள். இந்த வழக்கு வந்து Devendranath Singh, Devender Singh Devender Singh versus State of Uttarakhand two thousand twenty three one T N L R six twenty six Supreme Court. Devendra Singh versus State of Uttarakhand two thousand twenty three one T N L R six twenty six Supreme Court. இந்த கேஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏ ஒன்னை வந்து கன்விக்ஷன் கொடுத்துட்றாங்க புருஷனுக்கு. ஏ டூ ஏ த்ரீ அப் அப்போ பெற்றோர்களை விடுதலை பண்ண என்னன்னா, ஜென்ரலாக அலிகேஷன்ஸ் இருக்குது, டவுரி கேட்டாங்கன்னு சொல்லிட்டு குறிப்பிட்டு எந்த அலிகேஷனும் இல்லைன்னு சொன்னதுனால அவங்கள விடுதலை பண்ணிட்டாங்க. எடுத்து வச்சுங்க தீர்ப்பு. காலை வணக்கம்.